இடைக்காடனார் பாண்டிய மன்னன் அவையில் கவிதை படித்தார். பாண்டிய மன்னன் அதனை கவனிக்காமல் அவமதித்தார். அதனால் இடைக்காடனார் பெரிதும் வருத்தம் அடைந்தார். இடைக்காடனார் இறைவனிடம் மன்னனின் செயலை முறையிட்டார். சொல்லின் வடிவான பார்வதி தேவியையும் பொருளின் வடிவான உன்னையும் அவமதித்தார். இதனைக் கேட்ட இறைவன் கடம்பவனத் திருக்கோயிலை விட்டு நீங்கி நேர்வடக்கே ஒரு கோயிலை உண்டாக்கி அங்கு சென்றார். இறைவனிடம் மன்னன் வேண்டினார். தன்னாலோ தன் படையாலோ அல்லது என் பகைவராலோ ஏதேனும் இடையூறு ஏற்பட்டதா என வருந்தினார். காட்டு விலங்குகளாலோ அல்லது கள்வராலோ ஏதேனும் இடையூறு ஏற்பட்டதா என வருந்தினார். இல்லற துறவற நெறியில் இருந்து தவறினேனா என வருந்தினார். இடைக்காடனார் பாடலை இகழ்ந்த குற்றம் தவிர வேறு குற்றம் உன்னிடம் இல்லை என அசரீரி ஒலித்தது. தவறை உணர்ந்த மன்னன் புலவரிடம் மன்னிப்புக் கேட்டு அப்புலவருக்குச் சிறப்பு செய்தான். புலவர் இடைக்காடனாரும் இறைவனும் மன்னனை மன்னித்தனர்.